உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தேவன் இந்த தருணத்தை மீண்டுமாய் அடியலுக்கு ஏற்படுத்திய தேவனுக்காகவும் நான் நன்றி ஏறெடுக்கிறேன். இந்த வாரத்தின் பாடத்திற்கு நாம் கடந்து செல்வதற்கு முன்பதாக ஒரு சிறு ஜெபம் செய்துவிட்டு நம் பாடங்களுக்கு கடந்து செல்லலாம். எங்களை நேசிக்கிறதா எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா இந்த காலை வேலைக்காய் நன்றியோட துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா. கர்த்தர் நல்லவரும் வல்லவரும் போதுமானவருமாயிருந்து மட்டுமாய் எங்களை வழிநடத்தி வருகிற எல்லா தயவுக்காய் கிருபைக்காய் உமக்கு நன்றி. இந்த வாரத்தின் முதல் நாளில தகப்பனே, இந்த காலை வேளையில உம்முடைய சமூக தண்ணில காத்திருப்பது எத்தனை இன்பமான ஒரு காரியம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த நாளிலுமாய் நாங்கள் படிக்க போகிற இந்த பாடத்தோடு கூட உம்முடைய கிருபை இருந்து வழிநடத்த வேண்டுமாய், கர்த்தர் நீர் பேச வேண்டுமாய், நாங்கள் கேட்கத்தக்கதாக எங்கள் செவிகளை திறக்க முடியாகும். கர்த்தர் இந்த ஆரம்பம் முதல் முடிவு மட்டும் நீர் எங்கள் மத்தியிலிருந்து வழிநடத்த வேண்டுமாய் செபிக்கிறோம். எல்லா துதிகன மகிமை உமக்கு ஒருவருக்கு மாத்திரமே செலுத்துகிறோம். இயேசு மூல ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். நாம இந்த ஆஹ் காலாண்டுல இந்த கடைசி பாடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். பதிமூன்றாவது பாடம், அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல் என்ற தலைப்பின் கீழாக நாம் இந்த நாளில படிக்க போகிறோம். அது இந்த இந்த நாளுக்குரிய மனப்பாட வசனமானது அது ரோமர் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிற கடனை அல்லாமல் மற்றொன்றிலும் ஒருவனுக்கும் கடன் கடன் படாதிருங்கள். பிறனிடத்தில் அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான் என்று சொல்லி இந்த தலைப்பின் இந்த மனப்பாட வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த மத்தியான பகுதியில நமக்கு அழகாக தெளிவாக அஹ் கொடுத்திருக்கிறார்கள். ஆஹ் சபையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு நபரை பத்தி நாம் பேசி கொண்டிருக்கும் பொழுது சபை குழுவை சேர்ந்த ஒருவர், அதாவது அவர் இருக்கும் அந்த சபையில இருக்கும் பொழுது மன உருக்கத்தின் அடிப்படையில் நாம் தீர்மானம் செய்ய முடியாது என்று சொன்னார். முடியாத தேவனையும் தேவனுடைய பிரமாணத்தையும் பற்றி ஆஹ் அவர் என்ன புரிந்திருக்கிறார் என்பது போ போதகர் யோசித்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை இந்த இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். நாம் ஒருவர் ஒருவரை குறித்து நாம் பேசும்போது இல்லாத ஒருவர் தவறாக நம் திருச்சபையில நடந்து கொண்டால் அவருக்கு நாம் எப்படிப்பட்ட ஆஹ் அதாவது மன்னிப்பையோ இல்லை நம்ம எப்படி அவரிடத்துல அன்பு செலுத்தி அதை புரியும்படியாக அவருக்கு எடுத்து ஆஹ் நாம் அவருக்கு புரியும் புரியும்படியாக நாம் எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதுல நாம் பார்க்கிறோம், அந்த மனது உருக்கமானது நாம் அவருக்கு நம் மனது உருக்கத்தை நாம் காட்டுகிறோமா, இல்லை இந்த அன்பின் வெடி அன்பின் வெளிப்பாடை நாம் அவரிடத்துல காட்டுகிறோமா என்று சொல்லி பார்க்கிறோம். இது அன்புக்கும் நியாய பரம் பிரமாணத்திற்கும் நிறைவேறுதலான ஒரு காரியமாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலை குறித்து நாம் பார்க்கும்பொழுது இந்த அன்பு இந்த நியாயப்பிரமாணத்துல எப்படியாக இது நிறைவேறுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பை தான் நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதல் என்றால் அன்பை புறக்கணித்து விட்டு நியாயப்பிரமாணத்தை மட்டும் யோசிப்பது ஆஹ் யோசிப்பதும் நியாயப்பிரமாணத்தை புறக்கணித்து விட்டு அன்பை யோசிப்பதும் தவறு என்று சொல்லி இந்த இடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பும் நியாயப்பிரமாணமும் சேர்ந்து செல்கின்றன. நியாயப்பிரமாணத்தை கொடுத்த தேவன் அன்புள்ளவர். அந்த நியாயப்பிரமாணத்தை நமக்கு கொடுத்த தேவன் நம் மீது அன்பான ஒரு தகப்பனா இருக்கிறார். ஆஹ் அதன்படி தேவ பிரமாணமும் அந்த அன்பின் பிரமாணமாகும் என்று சொல்லி சிஸ்டர் எலன் ஜி ஒயிட் அவர்கள் சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இந்த மத்தியான பகுதியில இப்படியாய் இந்த அன்பை குறித்து, அன்புக்கும் நியாயப்பிரமாணத்திற்கும் ஒன்றுதான். இதை நமக்கு கொடுத்த தேவன் நம்மிடத்துல எப்படியாக அன்பா இருந்தாரோ அதே போல நாமும் எப்படி அன் நம் மற்றவரிடத்துல அன்பா இருக்கிறோம் என்று சொல்லி அநேக வசனங்களை குறித்து நமக்கு இந்த இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை குறித்து தான் நம்ம இந்த இந்த வாரம் முழுவதுமாய் நமக்கு அன்பை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அன்பு எப்படி செலுத்த வேண்டும், அன்பு மற்றவரிடத்துல நாம் எப்படியாக நம்ம அன்பை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதாகத்தான் நாம் இதை இந்த பா இந்த காலாண்டு இந்த இந்த வாரம் முழுவதுமாய் நாம் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால் படிக்க போகிறோம். இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்தின் தலைப்பானது அன்பின் பிரமாணம் என்று சொல்லி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பின் பிரமாணம் எப்படி இந்த இடத்துல செயல்பட போகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுடைய பிரமாணத்திற்கும் ஆஹ் கருத்தளவிலான நியாயதிகள் அடங்கியவை அடங்கியதல்ல, மாறாக அது உறவின் வெளிப்பாடு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பத்து கற்பனைகளில் இது தெளிவாக வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். இந்த பத்து கற்பனை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பத்து கற்பனையில நாம் பார்க்கும்போது இந்த உறவின் வெளிப்பாடு எப்படியாக நமக்கு இருக்கிறது, இந்த பத்து கர கற்பனையில இதை எப்படி நாம் தெளிவாக இதுல காணலாம், இதை குறித்து நாம் எப்படி நாம் படிக்கலாம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பத்து கற்பனையின் அடிப்படையில் நியா ஆஹ் நியாதிகள் ஏதேன் தோட்டத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆஹ் அந்த இடத்துல நாம் காணப்படுகிறது. அந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். தேவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையே, மனிதர்கள் ஒருவர் ஒருவருக்கொருவர் இடையேயும் இருக்கிற உறவை பாதுகாக்க அந்த அந்த அன்பின் ஆஹ் நியாயதிகள் கொடுக்கப்பட்டன என்று சொல்லி பார்க்கிறோம். நம் ஆஹ் தேவனுக்கும் மனிதருக்கும் உள்ள, அதாவது இடையே இருக்கிற அந்த அன்பும் மனிதர்களுக்கு ஒருவரோடு ஒருவர் இடையே இருக்கும் அந்த அன்பை குறித்து தான் இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். இது யாத்திராகமம் புத்தகத்துல இருபதாவது அதிகாரத்துல நீங்கள் உங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது நீங்கள் படித்து பாருங்கள். சொல்லப்பட்ட இந்த பத்து கற்பனைகளின் பிறகு, அதாவது அந்த இருபதாவது அதிகாரம் முழுவதுமா அந்த ஒன்றிலிருந்து நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் அந்த இடத்துல நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பத்து க பிரமாணங்கள், அந்த கற்பனைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கற்பலகைகளை எழுதப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். உடன்படிக்கை உறவு அடிப்படையாக இஸ்ரவேல் மக்களுக்கு இது கொடுக்கப்பட்டது.
மக்களை எகிப்திலிருந்து விடுவிப்பதற்காக என்ன செய்தார் என்றால் அந்த கற்பனைகளை எழுதப்பட்டன என்று சொல்லி பார்க்கிறோம். மோசேயின் முகமுகமாய் தேவன் அந்த இடத்துல அந்த கற்பனையை நாம் பா அந்த அந்த ஆஹ் அவர் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அந்த ப பத்து கற்பனை இந்த இஸ்ரவேல் மக்களை இந்த வனாந்திரத்திலிருந்து ஆஹ் அவர்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து விடுதலை பண்ணி, அதாவது அவர்களை விடுதலை பண்ணி அவர்கள் எடுத்து செல்லும் பொழுது அந்த கற்பனையை எழுதப்பட்டன என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த கற்பனைகளை தேவ அன்பையும் அதே தேசத்திற்கு அவர் கொடுத்த வாக்குறுதிகளுமாய் வாக் வாக்குறுதிகளையும் அடிப்படையாக கொண்டிருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். அந்த கற்பனைகள் தேவ அன்பு, தேவன் நம் மீது வைத்த அன்பு. நம்ம இந்த காலாண்டுல நம்ம அநேக காரியங்களை பார்த்து வருகிறோம். அன்பு, நம்முடைய தேவன் நம் மீது வைத்த அன்பு, அவருடைய அன்பு செலுத்தவில்லை என்று சொன்னால் நம்ம இந்த உலகத்துல என்ன செய்ய முடியாது என்று சொன்னால் நம் வாழவே முடியாது. தேவனுடைய அன்பு, அந்த அன்பின் பிரகாரமாகத்தான் இந்த கற்பனையானது நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ இதுல நாம் பார்க்கிறோம், யாத்திராகமம் புத்தகத்துல நாம் பார்க்கிறோம், ஆஹ் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல நாம் பார்க்கிறோம். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், உங்களை எனக்கு அஹ் ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்கள் தேவனாயிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் என்ன செய்திருக்கிறார்? உங்களை என் ஜனங்களாக சேர்த்து கொள்ளுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் தன் நம்மை தன்னுடைய பிள்ளைகளாக சேர்த்து கொண்டு அவர் என்ன செய்கிறார் என்றால், உங்களுக்கு தேவனாய் நான் இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்கள் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த சுமைகளை எல்லாவற்றையும் நீக்கி அவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஆஹ் உங்களை விடுவிக்க விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்று அந்த மக்களுக்கு அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படியாக அன்பான ஒரு தகப்பனை நாம் என்ன செய்திருக்கிறோம் என்று சொன்னால் தெய்வமாக கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் கொண்டிருக்கும் போது நாம் ஒரு பா நாம் என்ன செய்கிறோம், பாக்கியம் உள்ள பிள்ளைகளாய் நாம் காணப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அப் அதைத்தான் இந்த இடத்துல அவர்களுக்கு மனிதர்களோடு அவர் வைத்திருக்கிற இந்த உறவை குறித்து நாம் பார்க்கிறோம். தேவன் எப்படியாக நம் மீது வைத்திருக்கிறார், அப்படிப்பட்ட அன்பு நம்ம இடத்துல இருக்கிறதா என்று சொல்லி நாம் இந்த காலை வேளையில நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து தேவன் நமக்காக நம் மீது வைத்த அன்பு, நமக்கு தேவன் அப்படிப்பட்ட அன்பு நம்ம இடத்துல தேவன் நம் மீது வைக்கவில்லை என்றால் சொன்னால், நம்ம அநேக தவறுகளை செய்யும்போது, நமக்கு அநேக தவறுகளை நம் தேவனுக்கு விரோதமாய் தேவன் நம் மீது வைத்த அன்பினால் அநேக காரியங்களை நமக்கு தேவன் செய்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் இரு நாம் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் எப்படியாக இந்த உலகத்துல நாம் ஜீவிக்கிறோம், நாம் மற்றவரிடத்துல இல்லை நம்ம திருச்சபை மக்கள் மத்தியில, நம்முடன் இருக்கிறவர்கள் மத்தியில, நம் குடும்பத்தில நாம் என்ன செய்கிறோம்? அன்பை நாம் வெளிப்படுத்துகிறோமா? தேவன் என் மீது வைத்த அன்பினால் தான் இந்த தினத்துல நான் ஜீவித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிற தகப்பனுக்கு தேவன் என் மீது அநேக காரியங்கள் ஆண்டவருக்கு விரோதமாய் நாம் செயல்படும் போது தேவன் அன்பாக இருக்கிறார். அநே நம்மை மன்னித்து நம்மை வழிநடத்துகிற தகப்பனாய் இருக்கிறார். எப்படியாக நம்மை அரவணைத்து ஒரு சிறு பிள்ளையை போல நாம் தவறு செய்யும்போது என் பிள்ளை தெரியாமலே அதை செய்து விட்டது என்று சொல்லி நாம் எப்படிப்பட்ட மன பக்குவத்துல நாம் வாழ்கிறோமோ அதே போலதான் தேவன் எப்படி நம்மை மன்னித்து வாழ்கிறார், அதே போலதான் நாமும் என்ன செய்ய வேண்டும்? மற்றவரிடத்துல அன்பா இருக்க வேண்டும். அதை நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் தெரியாமல் செய்தாலும் இல்லை தெரிந்தே செய்திருந்தாலும் மன்னிக்கக்கூடிய மன பக்குவத்தை நாம் அதை நமக்கு ஆண்டவர் கொடுக்கும்படியாக நாம் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். இந்த கால வேளையில அதைத்தான் ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார். நம்ம எப்படி என் என் தேவன், நான் தேவனுக்கு விரோதமாக அநேக காரியங்கள் செய்திருக்கலாம், தேவனை நாம் புறக்கணித்திருக்கலாம், நாம் முறுமுறுத்திருக்கலாம். அதையெல்லாம் தேவன் பொருட்படுத்தாமல் என் பிள்ளை, என் என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்று சொல்லி நம் மீது அன்பாக இருக்கிற ஒரு தகப்பன். அதே போல எனக்கு என்னுடைய வாழ்க்கையில நானும் அப்படியாக வாழ வேண்டும், என் தேவனை போல நான் வெளிப்படுத்த வேண்டும், இந்த உலகத்துல நான் நம் தேவனை போல வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் ஆசைப்பட்டால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் தேவனை அந்த அன்பை நான் மற்றவரிடத்துல செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட குணாதிசயங்களை தேவனை எனக்கு தாரும் என்று சொல்லி நாம் கேட்க வேண்டும். அப்பா, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? உம்மை போல பிறனை நாங்கள் நேசிக்க வேண்டும். அதே அந்த அந்த க அந்த கற்பனையை நான் கை கொண்டு அதன்படி நான் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவனிடத்துல நாம் ஒப்பு கொடுத்து நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவன் மீதும் பிற மனிதர்கள் மீதும் அன்பு குறை அன்பு கூறுகிற இரண்டு நியாயதிகளை யாத்திராகம புத்தகத்தில், அதாவது அந்த பத்து கற்பனையில நாம் பார்க்கிறோம். முதல் நான்கு கற்பனைகளோடு கற்பனைகள் கற்பனைகளை தேவனோடும் மனிதர்களுள்ள உறவை பற்றியும் பேசுகின்றன என்று சொல்லி முதல் நான்கு கற்பனைகள் தேவனோடும் மனிதர்களோடும் மனிதர்கள் மனிதர்களுக்குள்ள உறவுகளை பற்றி பேசுகின்றன என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நான்கு கற்பனைகள் முதலாவது. கடைசி ஆறு கற்பனைகள் மனிதர்களோடும் மனிதருக்குள்ள உறவை பற்றி பேசுகின்றன. நாம் அதைத்தான் நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவன் எனக்கு மன்னித்தது போல நானும் பிறனை மன்னிக்க வேண்டும். தேவன் எனக்கு எத்தனையோ மன்னிப்புகள், நான் ஆண்டவருக்கு விரோதமாய் அநேக காரியங்கள் நான் செய்திருக்கிறேன். நான் ஆண்டவருக்காக இந்த உலகத்துல வாழவில்லை. அநேக நேரங்களை நாம் என்ன செய்கிறோம்? ஆண்டவரை மறுதலித்து விடுகிறோம். ஆண்டவர் செய்த நன்மையான காரியங்களை நாம் மறந்து விடுகிறோம்.
ஆண்டவர் எனக்கு ஜீவனை கொடுத்து, ஒரு குடும்பத்தை கொடுத்து, ஒரு திருச்சபையை கொடுத்து என்ன செய்திருக்கிறார்? நம்மை அன்பாய் வழிநடத்தி வருகிறார். அநேக நேரங்களில நம்முடைய வாழ்க்கையில சோ திரும்பி பார்க்கும்போது நம்முடைய தேவன் அன்பாய் நம்மிடத்துல இருந்திருக்கிறார். அதே போல நம் அன்பாய் இருக்கத்தான் நம்மை அழைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட அன்பை நாம் செலுத்துகிறோமா மற்றவரிடத்துல என்று சொல்லி நாம் யோசிக்கும்படியாகத்தான் இதையெல்லாம் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அது அந்த ஆறு கற்பனைகளை குறித்து நாம் பார்க்கும்போது தேவன் எப்படிப்பட்டவராக நம்மிடத்துல காணப்பட்டிருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில நாம் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களை மன்னிக்கத்தக்கதாகவும் மற்றவர்களுக்காக உதவி செய்யத்தக்கதாகவும் நம்முடைய அன்பை கிறிஸ்து நம்மிடத்தில் எப்படியாக அன்பை வெளிப்படுத்தி நம்மை தம் மகனாகவும் மகளாகவும் சேர்த்து கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அன்பை நாம் வெளித்து வெளிப்படுத்தும் பொழுது கிறிஸ்துவானவருடைய குணாதிசயங்கள் நம்மில் காணப்படுகிறது என்று சொல்லி நமக்கு தேவன் அன்பா இதை அழகாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே விதமாக தேவனோடு பிற மனிதர்களோடு நாம் வைத்திருக்கிற உறவு, தேவனோடும் பிற மனிதர்களோடும் நாம் வைத்திருக்கிற உறவு தேவ பிரமாணத்தின் ஆஹ் நியாயதிகள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்ம இடத்துல ஆசைப்படுகிறார். பிரமாணத்தில் இந்த இரு பிரிவுகளை இரண்டு பிரதான கற்பனைகள் என்று இயேசு சுட்டி காட்டியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த இடத்துல பார்க்கிறோம், மத்தேயு இருபத்தி மூணாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் எப்படியாய் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் நீ முழு இருதயத்தோடு அன்பு கூறுவாயாக என்று சொல்லி ஆண்டவர். நம் ஆண்டவரை நம் முழு இருதயத்தோடு தேடுகிறோமா, இல்லை ஏனோ தானோ என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் எழுந்து ஜெபிப்பது, வேதத்தை வாசி, காலையில எழுந்து ஜெபம் செய்வது, வேதத்தை வாசிப்பது என நாம் அந்த தின ஆண்டவரை நீங்க பார்த்து கொள்ளுங்கள் சொல்லி, அதன் பின்பாக அந்த நாள் முழுவதுமாய் நான் என்னில் கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறேனா என்று சொல்லி நாம் யோசிக்க வேண்டும். நம்ம ஏனோ தானோ என்று நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அந்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த இடத்துல உன் தேவனாகிய கர்த்தரிடத்துல உன் முழு இருதயத்தோடு நாம் தேடும் பொழுது நம்முடைய முழு இருதயத்தையும் ஆண்டவரிடத்துல ஊற்றி நாம் செபித்து நம்முடைய வாழ்க்கை எந்த நேரம் எல்லாம் நமக்கு கிடைக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்குமோ, அதாவது நாம் சாக்கு போக்கு சொல்லாதபடி தேவனோடு நம் உறவு, நம்முடைய உறவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, அப்படிப்பட்ட நான் உறவை நம்ம ஆண்டவருக்கு நமக்கு இருக்கிற அந்த உறவில் நாம் பலப்படும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள் தேவன் அன்பாய் நடத்தி வருகிறதை நாம் பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்முடைய கரத்தை பிடித்து நம்மை அன்பாய் வழிநடத்தி வருகிறார். அநேக பிரச்சனைகள் திரும்பி பார்க்கும் பொழுது, அநேக போராட்டங்கள், அநேக மரண ஓலங்கள், எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் தேவன் என்ன செய்திருக்கிறார்? இல்ல நமக்கு உணவுக்கோ உடைக்கோ தங்குவதற்கு இடத்திற்கோ இல்ல வேற காரியத்திற்கோ தேவன் நம்மை எந்த இடத்துல விட்டு கொடுக்காத தேவன்.
நம்ம ஆண்டவரை முழு இருதயத்தோடு தேட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஏன்னா இல்ல கொஞ்சம் நீங்க தேடினா போதும், என்னிடத்துல கொஞ்சம் நீங்க கொடுத்தா போதும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கவில்லை. முழு இருதயத்தோடு நம்ம ஆண்டவரை தேட வேண்டும் என்று சொல்லி நாம் எப்பொழுதும் ஆண்டவரோடு நெருங்கி ஜீவிக்க வேண்டும். நாம் போகிற இடமெல்லாம் ஆண்டவரே நான் நீங்க என் கூட வாங்கப்பா, அப்பா இந்த நாளை நீங்க நீங்க நடத்துங்கப்பா அப் அப்படி என்று சொல்லி நாம் எப்பொழுதும் நம்முடைய நே நேரத்தை ஆண்டவரிடத்துல நம் நாம் என்ன செய்யும்போது செலவு செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற மாற்றத்தை நம்மால் காண முடியும். நமக்கு அப்படிப்பட்ட தெய்வம் தான் இருக்கிறது. நம்மை கைவிடுகிற தெய்வன் ஒரு நாளும் இல்லை. நம் மீது அன்பா இருக்கிறேன், நான் உங்கள் மீது அன்பா இருக்கிறேன் என்று சொல்லி இன்னொரு வசனத்துல நாம் பார்க்கிறோம். அதாவது உபாகமம் ஆறு அஞ்சுல உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்மிடத்துல ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார் என்று சொன்னால், நான் எப்படி உன்னிடத்துல அன்பு கூறுகிறேனோ அதே போல நீ என்ன செய்ய வேண்டும், பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லி நம்ம நம்ம நம்மை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், அன்பு கூறுவாயாக. நான் எப்படி உன் மீது அன்பு வைத்து உன்னை ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற தவறெல்லாம் மன்னித்து விட்டு நம்மை வழிநடத்துகிற தகப்பன் எப்படியாக நம்மை பார்த்து என்ன செய்கிறார்? என் மீது நீங்கள் எப்படி தேவன் ஒருவர் இருக்கிறார், என்னுடைய தேவன் அவர்தான் இயேசு கிறிஸ்து, அவர்தான் என்னில் இருந்து வெல் ஒவ்வொரு நாளும் என்னை வழிநடத்தி வருகிறார் என்று சொல்லி நம் தேவனுக்கு எப்படி நன்றி சொல்லக்கூடிய பிள்ளைகளா இருக்கிறோம். அந்த அன்பை நான் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம் இடத்தில் இருக்கிற பிள்ளைகள் மத்தியில நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் பிறனிடத்திலே அன்பு கூறுவாயாக என்று நம்மை பார்த்து கேட்கிறார். அந்த அன்பு பிறனிடத்துல நமக்கு செலுத்தின அன்பை போல பிறனிடத்திலும் நான் அன்பு செலுத்துகிற மகனாக இருக்கிறேனா, நான் மன்னிக்கிற ஒரு மகனாக இருக்கிறேனா? அவருக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய கிறிஸ்து நம்மிலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் அந்த நம் நம்முடைய வாழ்க்கையில நான் கிறிஸ்துவை வெளிப்படுத்தவும் மற்ற பிள்ளைகளுக்கு எடுத்துக்காட்டாகவும் நான் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும்? மன்னிக்கிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். தேவனை நம்ம நாம் என்ன செய்கிறோம்? ஒரு சில நேரங்களில கடினமாக பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். நம்ம உள்ளத்திலிருந்து நாம் கடினமாக பேசுகிறோம். நம்ம அதே போல ஒரு சிறு தவறு செய்து விட்டால் அதை மன்னிப்பதற்கு நமக்கு மனமே இல்லை. நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில ஒருவர் நமக்கு செய்த அன்பை அப்படி என்று சொன்னால் தேவன் நம் நமக்கு மன்னித்தது நாம் மறந்து விடுகிறோம். என்னுடைய வாழ்க்கையில தேவன் என்னை மன்னித்து மகனாக மகளாக ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறதை நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் நாம் அதை மறந்து விடுகிறோம். ஏன் என்று சொன்னால் நாம் மன்னிப்பதற்கு மனதில்லாது இருக்கிறோம்.
ஒருவர் நமக்கு செய்த உதவியை நாம் என்ன செய்கிறோம்? மறந்து விடுகிறோம். ஆனால் தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னால் நம்மை அன்பாக வழிநடத்தி வருகிறார். அநேக நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? நாம் மறந்து விடுகிறோம் தேவன் செய்ததை. தேவனுக்கு நன்றி சொல்லாமல் போய்விடுகிறோம். அதையெல்லாம் தேவன் பொறுக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் நமக்கு செய்த அன்பை, உதவிகளை நாம் மறக்காதபடி அவர்களுக்காகவும் நான் செபிக்கக்கூடிய பிள்ளைகளா இருக்கவும், அவர்கள் செய்த உதவியை நான் மறக்காதபடி, தேவனே நான் மன்னிக்க மனதில்லாமல் இருந்து விட்டேன் இத்தனை காலங்கள், அவர்கள் தெரியாமல் செய்து விட்டார்கள், அவர்கள் பாவங்களை நீங்க மன்னித்துருங்க, என்னுடைய பாவத்தையும் மன்னித்து நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்பா இருக்க ஆஹ் நாம் என்ன செய்கிறோம் என்று சொல்ல, குடும்பத்தாரே நமக்கு சத்ருகளா இருக்கும் பொழுது நாம் மன்னிப்பதற்கு நம்முடைய இருதயமானது இடம் கொடுப்பதில்லை. நான் என்னை குறித்தே நான் இந்த இதை நான் வாசித்து நான் இரவு நேரத்துல நான் தியானிக்கும் பொழுது, ஆண்டவரே நீர் எனக்கு எப்படி என்னுடைய வாழ்க்கையில மன்னித்து என்னை வழிநடத்தி வருகிற வந்திருக்கிறீர் சுவாமி, ஆனால் மற்றவர்களுக்கு மன்னிப்பதற்கு அந்த மனதை எனக்கு தாரும் என்று சொல்லி நான் ஆண்டவரிடத்துல, ஏன் என்று சொன்னால் சில நேரங்களில் நாம் பேசுவது ஈஸி, அதில் செயல்முறையில நடத்துவது மிகவும் கடினம் என்று சொல்லி நமக்கு தெரியும். என்னுடைய வாழ்க்கையில கூட நான் அப்படித்தான் யோசிப்பேன். நான் எல்லாருக்கும் மன்னிக்கவில்லை ஆண்டவரே, அவர்களுக்காக நான் செபிக்கிறேன். நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நம் நமக்கு நமக்கு விரோதமாக செயல்பட்டவர்களுக்காக ஆஹ் அவரிடத்துல பேசுவது என்று சொன்னால் மிகவும் ஒரு கடினமான காரியம். ஆனா நான் என்ன செய்வேன் என்று சொன்னால், மன்னி ஆண்டவரே அவர்களை மன்னித்து விட்டேன், அவர்களுக்காக நான் செபிக்கிறேன். ஆனால் அவரிடத்துல நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், முகமுகமாய் பார்க்கும் பொழுது பேசுவது என்று பேசுவது என்பது மிகவும் ஒரு கடினமான காரியம். ஆனால் கொலை பாதகனையே ஆண்டவர் மன்னித்திருக்கிறார், நாம் ஏன் மன்னிக்க கூடாது? அவரை ஆஹ் கொலை செய்தவர்களையே ஆண்டவர் மன்னித்து அவர்களுக்கு வாழ்வை அளித்திருக்கிற தகப்பன், அப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் தெய்வமாக கொண்டிருக்கும் பொழுது இதெல்லாம் ஒரு சிறிய காரியம், சிறு காரியம்தான். ஒருவருக்கொருவர் நாம் விட்டுக் கொடுப்பதில் நாம் கெட்டு போவதில்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த அன்பை வெளிப்படுத்தும் போதுதான் கிறிஸ்து என்னில் இருந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், என் அந்த கிறிஸ்துவை நான் வெளிப்படுத்த முடியும் என்னுடைய வாழ்க்கையில. இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் உடனே மன்னித்து விடுகிறார்கள். இல்லை இவர்களுக்கு கோபமே வருவதில்லை என்று சொல்லி அநேக பிள்ளைகள் எத்தனை எதையெல்லாம் அவர்களை திட்டினாலும் என்ன செய்கிறார்கள், அவர்கள் மன்னித்து விடுகிறார்கள். அவர்கள் கோபமாக அதை எடுத்துக்கொள்வதில்லை என்று சொல்லி எல்லாம் பார்க்கும்போது தேவனுடைய நாமம் அந்த இடத்துல மகிமைப்படும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அந்த வாழ்க்கை வாழ்வோம், நாம் தேவனுக்காக நம்ம ஒப்பு கொடுப்போம். அதே போல முதல் நான்கு கற்பனைகளை நாம் எந்தெந்த வழிகளில் வழிகளில் தேவனை முழு இருதயத்தோடு நேசிக்கலாம் என சொல்லுகின்றது. முதல் முதல் நான்கு கற்பனைகள் நாம் எந்தெந்த இடத்திலெல்லாம் எந்தெந்த வழிகளெல்லாம் தேவனை முழு இருதயத்தோடு நேசிக்கலாம் என்பதை நாம் பார்க்கிறோம். கடைசி ஆறு கற்பனைகளை நம்மை போல மற்றவர்களை நேசிப்பதற்கான வழிகளை சொல்லுகின்றது.
என்ன செய்கிறது? எந்தெந்த வழிகளை தேவன் முழு இழுத்த நான்கு கற்பனைகள் இந்த முழு இருதயத்தோடு தேவனை நேசிக்கலாம் என்பதை இந்த இடத்துல நமக்கு காட்டுகிறது. கடைசி ஆறு கற்பனைகள் எப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது? நம்மை போலவும் மற்றவர்களை நம்மை நேசிப்பதற்காக. நம்ம என்ன செய்கிறோம் என்று சொன்னால், நம் திருச்சபையில கூட நாம் பார்க்கிறோம், இது அநேக இடங்களில் நாம் பார்க்கிறோம். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஆஹ் பணம் இருப்பவர்களுக்கு, இதை நான் யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை, பணம் இருப்பவர்களை நேசிப்பது ஒரு விதம், பணம் இல்லாதவர்கள் ஏழை மக்கள் நம் திருச்சபைக்கு வரும்போது அவரிடத்துல காட்டுகிற அன்பே வேற வேறு விதமாக இருக்கும். ஆண்டவர் எல்லாரையும் எப்படி ஒரே விதமாக நேசித்தாரோ அதே போலதான் நாம் எந்த பதவியில இருந்தாலும் சரி, அதெல்லாம் இந்த பூமிக்குரியது. ஆனால் தேவனை தரிசிப்பது அவர் நம் மீது வைத்த அன்பு, நாம் நாம் ஆண்டவரிடத்துல வைத்த அன்புதான். நாம் அந்த பரலோகத்திற்கு எதையும் கொண்டு செல்ல போகிறதில்லை என்பது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். நாம் நம்ம இதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், இதை படித்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நம் ஒரு பதவியில் இருக்கும்போது ஏழை மக்கள் மக்களுக்கு இறங்கி உதவி செய்வது இல்லை, ஏழைகளுக்கு இற ஏழைகளுக்கு தான் தேவன் இறங்கினார் என்று சொல்லி பார்க்கணும். நான் மட்டும், என்னுடைய குடும்பம் மட்டும், என்னுடைய பிள்ளைகள் மட்டும், என் என்னை சார்ந்தவர்கள் தான் அடுத்த இடத்துல வர வேண்டும் என்று சொல்லி நாம் யோசிக்காதபடி அப்படிப்பட்ட அன்பை தேவன் நம் மீது காட்டவில்லை. தேவன் எப்படியாக நமக்கு காட்டினாரோ அதே போல நம்ம என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருந்தாலும் சரி, அவரிடத்துல நம்ம அன்பு செலுத்த வேண்டும். திருச்சபைக்கு வருகிற பிள்ளைகள் அவரிடத்துல பணம் பொருள் எது இல்லை என்றாலும் பரவாயில்லை, நம்ம என்ன செய்யணும்? அது மீ அவர்கள் மீது அன்பை செலுத்தி நம் திருச்சபையில அவர்களையும் நாம் சேர்த்து கொண்டு நம் வாழுகிற இடங்களில, நம் வேலை செய்கிற இடங்களில நம் எப்படிப்பட்ட அன்பை மற்றவரிடத்துல வெளிப்படுத்துகிறோம் என்பதைத்தான் தேவன் நமக்கு இந்த இந்த கற்பனைகள் எல்லாம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ஆறு கற்பனைகளை தேவன் நாம் மற்றவரிடத்துல எப்படி அன்பை செலுத்துகிறோம் என்பதை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். நாம் அதைத்தான் ஆண்டவர் இந்த காலை வேளையில நம்ம பார்த்து கேட்கிறார், நீ எப்படிப்பட்ட அன்பை பிறனுக்கு செலுத்துகிறாய்? அந்த பிறனை நீர் எப்படியாக நம்மிடத்துல ஆண்டவரிடத்துல கொண்டு வர வேண்டும்? நம்ம அன்பு கூர்ந்து புறமஸ்தர் மத்தியில அன்பு கூர்ந்து அவரிடத்துல அன்பாய் பழகும் பொழுது நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த நாம் அப்படி அப்படி செய்யும் பொழுது அவர்கள் என்ன செய்வார்கள் என்று ஒரு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி கிறிஸ்துவ நாமம் அந்த இடத்துல மகிமைப்படுவதை நாம் பார்க்கலாம். எப்படி நம்ம ஆத்துமாக்களை கொண்டு வர முடியும்?
நம்முடைய அவர்கள் என்ன செய்கிறார், நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்முடைய குணாதிசயங்களை பார்க்கிறார். அப்படி பார்த்து நம்ம எடை போடும் பொழுது அந்த இடத்துல நாம் கிறிஸ்துவை மறுதலிக்கிற பிள்ளைகளா இருக்கிறோம். எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் என்னில் இருக்கிறது? அந்த அன்பு தேவன் என் எனக்கு செலுத்தின அன்பை போல நான் மற்றொரு செலுத்த தேவனே, நாங்க இந்த காலை வேளையில எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாங்கள் யாரா யாருக்காவது நாங்கள் மன்னிக்க அதில் இருந்தால் இந்த காலை வேளையில நாம் ஒப்பு கொடுத்த ஆண்டவரை நாங்கள் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாகும், மற்ற அன்பு செலுத்துகிறவர்களாகும். நாம் நம்ம நம்முடைய அன்பை ஒரே விதமாய் காட்டத்தக்கதாகும். அவ ஏற்ற தாழ்வு இல்லாதபடி எல்லாரிடத்திலும் நாங்கள் அந்த அன்பானதை நீர் எங்களுக்கு காட்டினது போல் நாங்களும் மற்ற இடத்துல காட்ட எங்களுக்கு உதவி செய்யுங்க என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நாம் கேட்க வேண்டும். அப்படிப்பட்டதே அப்படிப்பட்ட ஆஹ் தெய்வத்தை நாம் கொண்டிருக்கும் போது எங்களுக்கும் அப்படிப்பட்ட மன பக்குவத்தை தெய்வம் நீங்க கட்டளையிடும்படியாச்சு நீங்க நாம் ஜெபிக்க வேண்டும், ஆண்டவர் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும். தேவனுடைய பிரமாணம் முழுவதுமே தேவனுடைய அன்பை அடிப்படையாக கொண்டிருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த பிரமாணம் இது என்ன செய்கிறது என்றால் முழுவதுமே தேவனுடைய அன்பை அடிப்படையாக இருக்கிறது. நாம் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நாம் தேவனையும் மற்றவர்கள் நேசித்தால் போதும் என்று மக்கள் சொல்லுகிறார்கள். நாம் அதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை எடுத்து நாம் அந்த காரியத்தை தேவன் முழுவதுமாக நம் மீது அன்பு வைத்த தகப்பனை நாம் தெய்வமாக கொண்டிருக்கிற பிள்ளைகள் அனைவரும் நாம் என்ன என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மை ஒப்பு கொடுத்து நான் மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும். எனக்கு ம நம்ம நம்முடைய வேலை செய்கிற இடங்களில இல்ல மனஸ்தாபங்கள் நமக்கு இருக்கும் என்று சொன்னால் அதையெல்லாம் நாம் மறந்து, இல்ல நம்மளுடைய குடும்பத்துல நமக்கு மனஸ்தாபங்கள் இருந்தால் தேவன் எப்படியாக நம்மை மன்னித்தது போல நாமும் மற்றவர்களை மன்னித்து அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அந்த அன்பை, அப்படிப்பட்ட அன்பை தான் ஆண்டவரை நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அந்த அன்பு நம்மிடத்துல இருக்கிறதா, இல்லை அந்த அன்பு நம்மிடத்துல குறைவாய் காணப்படுகிறதா? ஆண்டவரே, இத்தனை நாட்கள் நாங்கள் தெரியாமல் வாழ்ந்து விட்டோம், இனி நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, நாங்கள் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நாங்க அந்த அன்பை நாம் வெளிப்படுத்தும் போது கிறிஸ்துவானவர் நாங்கள் இருக்கிறதை நாம் மற்ற பிள்ளைகள் நம்மை பார்த்து சொல்லத்தக்கதாக நாம் புத்தகத்தை எடுத்து வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு ஊழியம் செய்வதுதான் ஊழியம் அல்ல. இப்படிப்பட்ட காரியங்கள் நம்ம இருக்கிற இடங்களில தேவனுடைய நாமத்தை நாம் தூஷிக்காதபடி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய பிள்ளைகளா இருக்க தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை ஒப்பு கொடுத்து நாம் வாழ்வோம். நம்முடைய குடும்பங்களையும் நம்மையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக.